ரத்னபுரி ஸ்ரீ கருமாரியம்மன் திருக்கோயில்ல ஆடி மூன்றாம் வெள்ளியை முன்னிட்டு ஒரு கண்கள் இல்லை, 10 கண்கள் இல்லை, 100 கண்கள் இல்லை, 1000 கண்கள் இல்லை, 5000 கண்கள் இல்லை, 10,000 கண்கள் இல்லை, 10,008 கண்கள். ஒரு பெரிய போர்டுல 10,008 கண்களை கொண்டு அம்மன் உருவப்படத்தை அந்த கண்களாலேயே செஞ்சிருக்காங்க. அதுல அம்மனோட இரு கண்கள்ல உள்ள இருக்க மூலவர் அம்மனை நம்ம தரிசிக்கலாம். அந்த கண்கள் வெளியே ஒரு வித்தியாசமான முயற்சியா தமிழ்நாட்டில் இல்ல உலகத்துல எங்கேயுமே இது மாதிரி பண்ண கிடையாது. ஒரு சிறிய கோயில், ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான முயற்சியில அலங்காரம், அபிஷேகம் எல்லாமே இந்த கோயில்ல வித்தியாசமா பண்றாங்க. வாய்ப்பு இருந்தா கோயம்புத்தூர்ல இருக்க இந்த திருக்கோயிலுக்கு குடும்பத்தோட குழந்தைகளோட போயிட்டு வாங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த ஆடி மூன்றாம் வெள்ளி அன்று இந்த திருக்கோயிலுக்கு வந்து அம்மனோட இரு கண்கள் வழியாக நம்ம கண்கள்ல பார்த்தோம்னா உள்ள இருக்க